இந்த நாட்டில் புறையோடி போயிருக்கின்ற தேசிய இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் இந்த தேசிய இன பிரச்சனை தீர்க்கப்படுவதும் வரவு செலவு திட்டத்திற்கு ஒரு சாதகமாக அம்சமாக அமையும் இந்த பிரச்சனை தீர்க்கப்படுமாக இருந்தால் எமது புத்திஜீவிகள் பொருளாதார விற்பனர்கள் நாடு கடந்து வாழுகின்றவர்கள் இந்த நாட்டுக்குள் வருகின்ற போது இந்த நாட்டின் பொருளாதாரத்தை வடக்கு கிழக்கில் மாத்திரமல்லாமல் நாடு பூராகவும் உயர்த்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது இறுதி யுத்தத்தின் போது ஒரு பெரிய மனித உரிமை மீறல் நடைபெற்றது அரசு பொறுப்பு கூற வேண்டும் உண்மைகளை கண்டறிய வேண்டும் அதிகார நீதி வழங்க வேண்டும் மீண்டும் இந்த அவலங்கள் ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் சொல்லப்பட்டன ஆனால் இன்னும் அந்த விடயங்கள் நிறைவேற்றப்படாமல் இருப்பது வேதனைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது இந்த அரசாங்கம் ஊழல் மோசடி லஞ்சம் போதை வசதி செயற்பாடு அடுத்ததாக சொல்ல போனால் பாதாள உலக செயற்பாடு என்பவற்றை எல்லாம் கட்டுப்படுத்தி கொண்டு வருகின்றது என்ற விடயத்தை நாங்கள் சாதகமாக பார்க்கின்றோம் அதேவேளை இந்த நாட்டில் சட்டவாட்சி நடைபெற வேண்டும் மக்களை மையமாக கொண்டு ஆட்சி இடம்பெற வேண்டும் வெற்றிகள் என்பது அடிமட்ட மக்கள் வரை கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பது இந்த வரவு செலவு திட்ட அறிக்கையில் முன்னுரையாக அது காணப்பட்டது அந்த அடிப்படையில் நோக்குகின்ற போது இந்த ஊழல் மோசடி லஞ்சம் பாதாள உலக செயற்பாடு மற்றும் போதை வசதி பிரயோகம் என்பன ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்வது போன்று அடுத்த விடயமாக நோக்க வேண்டிய விடயம் இந்த நாட்டில் புறையோடி போயிருக்கின்ற தேசிய இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் இந்த தேசிய இனப்பிரச்சனை தீர்க்கப்படுவதும் வரவு செலவு திட்டத்திற்கு ஒரு சாதகமாக அம்சமாக அமையும் அதாவது இந்த பிரச்சனை தீர்க்கப்படுமாக இருந்தால் எமது புத்திஜீவிகள் பொருளாதார விற்பனர்கள் நாடு கடந்து வாழுகின்றவர்கள் இந்த நாட்டுக்குள் வருகின்ற போது இந்த நாட்டின் பொருளாதாரத்தை வடக்கு கிழக்கில் மாத்திரமல்லாமல் நாடு பூராகவும் உயர்த்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது எனவேதான் இந்த தேசிய இன பற்றி கூறுகின்றோம் இறுதி யுத்தத்தின் போது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இறுதி யுத்தம் முடிவடைந்திருக்கின்றது பதினாறு ஆண்டுகள் கழிந்திருக்கின்றன இந்த இடத்தில் என்ன நடந்திருக்கிறது என்பதை பற்றி நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் இறுதி யுத்தத்தின் போது நடைபெற்ற விடயங்கள் தொடர்பாக பொறுப்பு கூறல் என்கின்ற விடயத்தை கையில் எடுக்க வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டது அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த இறுதி யுத்தத்தின் போது ஒரு பெரிய மனித உரிமை பேரவலம் இடம்பெற்ற இடம்பெற்றது மனித உரிமை மீறல் நடைபெற்றது அதன்போது இது அரசு பொறுப்பு கூற வேண்டும் அடுத்ததாக உண்மைகளை கண்டறிய வேண்டும் பரிகார நீதி வழங்க வேண்டும் மீண்டும் இந்த அவலங்கள் ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் சொல்லப்பட்டன ஆனால் இன்னும் அந்த விடயங்கள் நிறைவேற்றப்படாமல் இருப்பது வேதனைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது என்றால் நாட்டின் பொருளாதாரத்தோடு இந்த பிரச்சனைக்கு மிகவும் நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது எங்களை பொறுத்த வடக்கு கிழக்கில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள் கைதிகளாக இருக்கின்ற அரசியல் கைதிகள் என்ற விடயம் சார்பாகவும் எமது மண்ணில் காணப்படுகின்ற சில நில அபகரிப்புகள் அபகரிப்புகள் தொடர்பாகவும் பேச வேண்டி இருக்கின்றது இந்த இடத்தில் நான் ஒரு விடயத்தை சொல்ல விளைகின்றேன் குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட சில நிற்கதியான விடயங்களை பற்றி சொல்ல வேண்டும் கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரிய வேண்டும் பாலியல் பலாத்காரங்கள் பாலியல் வன்கொடுமை கொடுமைகள் நடைபெற்றிருந்தன மத்திய முகாம் என்கின்ற இடத்தில் கோணேஸ்வரி என்கின்ற ஒரு தாய் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார் அதே போன்றுதான் சாரதாம்பாள் புங்குடுதீவில் கொலை செய்யப்பட்டிருந்தார் அதே போன்று சுண்டிக்கொலியில் சுண்டிக்கொழியில் கொலை செய்யப்பட்டிருந்தார் அடுத்ததாக இசைப்பிரியா என்கின்ற ஒரு ஊடகர் விடுதலை புலிகளின் ஊடகர் அவரும் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டிருந்தார் இந்த இடத்தில் ஒரு முக்கியமான தகவலை ஃபீல்ட் மார்ஷல் சரத்கொன்சேகா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார் அவர் சுயமாக முன்வந்து சுயாதீனமாக சில வாக்கு மூலங்களை ஊடகங்களுக்குள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார் அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த இசை பிரியா என்கின்ற அந்த பெண் படுமோசமாக பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்டிருந்தார் இந்த படுகொலையை செய்வதற்கு காரணமாக இருந்தவர் ஒரு புலனாய்வு பணிப்பாளர் ஹபில கெந்த விதாரண என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார் அத்தோடு ஜகத் ஜெய ஜயசூரிய பற்றியும் சொல்லியிருக்கின்றார் இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால் இந்த சாட்சியம் என்பது யுத்தத்தில் தலைமை தாங்கிய சரத்பன்சேகா அவர்கள் இந்த விடயத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார் வெள்ளை கொடியோடு வந்தவர்கள் கூட படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று என்றும் சொல்லியிருக்கின்றார் அதற்குரிய பொறுப்பாளி சவேந்திர சில்வா என்றும் சொல்லியிருக்கின்றார் எனவே இந்த இடத்தில் இந்த உள்நாட்டு பொறுமுறையை பற்றி இந்த அரசாங்கம் அடிக்கடி வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது உள்நாட்டு பொறிமுறையை பற்றி வலியுறுத்துகின்ற அரசாங்கத்திற்கு யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய தளபதி சரத்வன்சேகா அவர்கள் வாக்கு மூலம் இந்த விடயம் ஆராயப்பட வேண்டும் இது உங்களுடைய அரசாங்கத்தின் என்பிபி அரசாங்கத்தின் உங்களுடைய சாட்சியங்கள் தானாக கிடைத்திருக்கின்றது இவற்றை நீங்கள் கையாள வேண்டும் என்பதை குறிப்பிடு குறிப்பிட விரும்புகின்றேன் அடுத்த கட்டமாக சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால் நாட்டில் என்ன நடக்கின்றது என்று பார்க்கின்ற போது நீங்கள் நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும் ஊழல் மோசடிகளை தடுக்க வேண்டும் பாதாள உலகத்தை கட்டுப்படுத்த வேண்டும் போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று செயற்படுகின்றீர்கள் நாங்கள் அதனை பிழை என்று சொல்லவில்லை வரவேற்கின்ற அதே வேளை இந்த தேசிய இனப்பிரச்சனை சம்பந்தமாகவும் உங்களுடைய செயற்பாடுகள் மிகவும் துரிதமாக கையாளப்பட வேண்டும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் இந்த உள்நாட்டு பொறிமுறை என்ற செயல்பாடினூடாக எந்த ஒரு சாதகமான தன்மையும் சாதகமான சமிக்கையும் எங்களுக்கு காட்டப்படவில்லை எனவேதான் நான் இதை சொல்லுகின்றேன் இந்த விடயத்தில் சொல்லிக்கொண்டு அடுத்ததாக நான் விடயத்திற்கு வருகின்றேன் இந்த வரவு செலவு திட்டத்தில் எடுத்து பார்க்கின்ற போது எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தமட்டில் மட்டில் கிரான் பாலம் என்கின்ற விடயம் பொண்டுகள் சேனை பாலம் என்கின்ற விடயம் முந்தனையாறு நீர்த்தேக்கம் அந்த நீர்ப்பாசன திட்டம் என்பது தொடங்குவதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன இந்த விடயத்தை நான் சாதகமாக பார்க்கின்றேன் அதனை வரவேற்கின்றேன் அதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும் மக்களின் குரலாக அவர்கள் எங்களுக்கு அனுப்புகின்ற கடிதங்கள் அல்லது வாட்ஸ்அப் செய்திகளை எடுத்துக்கொண்டால் மக்களுக்கு அடிப்படை தேவையாக இருப்பது குடிநீர் இந்த குடிநீர் என்கின்ற விடயம் ஏறத்தாழ அறுபத்தி ஐந்து வீதமான மக்களுக்குத்தான் கிடைத்திருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள் அப்படி என்றால் முப்பத்தி ஐந்து வீதமான மக்கள் கூடுதலாக இந்த வடக்கு கிழக்கில் காணப்படுகின்றார்கள் ஆகவே சுத்தமான குடிநீர் வழங்குகின்ற விடயத்தில் காலத்தை தாமதிக்க கூடாது அநேகமான மக்கள் அசுத்தமான குடிநீரை அருந்துவதன் காரணமாக அவர்கள் சிறுநீரக நோயாளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் எனவே சுத்தமான குடிநீரை வழங்குவதற்குரிய நிதி அதாவது குறிப்பாக இந்த வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அநேகமான குக்கிராமங்கள் பட்ட பிரதேசங்கள் காணப்படுகின்றபடியால் அதற்குரிய நிதி வழங்கப்பட வேண்டும் இந்த கிராமங்களை சுட்டி நேரம் சென்றுவிடும் என்பதற்காக அதனை தவிர்த்துக் கொள்கின்றேன் இன்னொரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன் கடந்த காலத்தில் மட்டக்களப்பு பிரதேசத்தில் கூடுதலாக காட்டு யானைகள் காட்டு யானைகள் காட்டிலிருந்து வயல்களுக்கு வந்து ஊர்களுக்கு நுழைந்து இப்போது நகரங்களுக்குள் நுழைந்திருக்கின்ற நிலைமை காணப்படுகின்றது அதேவேளை இந்த மட்டக்கிழப்பில் கிட்டத்தட்ட இருக்க வேண்டியது ஒரு எட்டு அந்த ரேஞ்ச் ஆஃபீஸ் அல்லது அந்த ரேஞ்ச் ஆபீஸோடு அந்த பீட் ஆஃபீஸ் என்று சொல்வார்கள் இதற்குரிய பணியாட்கள் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஐந்து பேர் வரை தேவைப்படுகின்றது இருந்தாலும் இதுவரை முப்பத்தி ஐந்து பணியாளர்கள் இருக்கின்றார்கள் இந்த பணியாளர்களின் பற்றாக்குறை காரணமாக காட்டு யானைகள் இரவு பகலாக கிராமங்களை நாசம் செய்வதோடு மட்டுமல்லாமது மக்களையும் கொலை செய்து வருகின்றது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் கடந்த இரண்டாயிரத்தி இருபதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு இடைப்பட்ட காலத்தில் யானை தாக்கம் காரணமாக மட்டக்களப்பில் அறுபத்தி மூன்று பேர் கொலை செய்ய கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் முதலை தாக்கத்தின் மூலமாக ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் யானைகள் எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்பது கொல்லப்பட்டிருக்கின்றது இந்த விடயங்களை ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது யானைகள் என்பது இப்போது கிராமங்களில் ஒரு செல்ல பிராணிகளாக பார்க்கப்படுகின்றது முதலைகள் என்பது நீர்நிலைகளில் செல்ல பிராணிகளாக பார்க்கப்படுகின்றது அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான செயற்பாடுகள் இல்லாதபடியால் மக்கள் பயத்துடனும் தங்களுடைய அன்றாட வேலைகளை செய்ய முடியாத நிலையிலும் காணப்படுகின்றபடியால் நான் இதற்கு முன்பு ஒரு ஒத்திவைப்பு பிரேரணை கொண்டு வந்தபோது அதற்கு பொறுப்பாக இருந்த அமைச்சர் சொன்ன விடயம் வெகு விரைவில் அந்த பிரதேசங்களில் இப்போது சொல்லப்போனால் வாகரை பிரதேசம் அடுத்ததாக ஏராவூர் பட்டி பிரதேசம் பட்டிப்பளை பிரதேசம் அடுத்ததாக இருக்கின்ற வவுனதீவு பிரதேசம் இதையும் விட ஓட்டமாவடி பிரதேசம் போன்ற இடங்களில் இந்த யானையை அகற்றுவதற்கான அலுவலகங்களும் பணியாட்களும் நியமிக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை சொல்லிக் கொள்வதோடு ஒரு விடய சொல்ல வேண்டும் இந்த மேச்சல் தரை பற்றிய விடயம் அதாவது இந்த இது ஒரு மயிலத்தமடு மாதவனையாக இருக்கலாம் கருவாச்சோலியாக இருக்கலாம் மேசக்கல்லாக இருக்கலாம் இந்த பிரதேசங்களில் விவசாயிகள் தங்களுடைய கால்நடைகளை வைத்து கொண்டு பராமரிக்க முடியாத நிலையில் கெடுபிடிகள் அதிகரித்து வருகின்றன பல நிலங்களை ஃபாரஸ்ட் நிலம் என்றும் வனஜீவராசிகளுக்குரிய நிலம் என்றும் அதேபோன்று தொல்லியல் நிலம் என்றும் பலவிதமாக கல் போட்டு அடையாளம் அடைகின்றபடியால் அந்த கால்நடைகளை வளர்க்க முடியாத நிலையில் மக்கள் மிகவும் கஷ்டத்துக்கு உள்ளாகின்றார்கள் இந்த விடயமும் மக்கள் மூலமாக பாராளுமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற விடயம் சொல்லப்படுகின்றது இதேபோன்று தான் அண்மையில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் ஒரு நல்ல விடயத்தை சொல்லியிருந்தார் அதாவது துயிலும் நிலங்களை அப்படியே மக்களின் விடுவிப்பது பற்றியும் சொல்லியிருந்தார் ஆகவே அந்த விடயங்களும் நடைபெற வேண்டும் என்பதை கேட்டுக் கொள்கின்றேன் ஃபினான்ஸ் கம்பெனி என்கின்ற நிறுவனம் கடந்த காலத்தில் பல வாடிக்கையாளர்களின் நம்பிக்கைக்குரிய நிறுவனமாக இருந்தது அந்த நிறுவனம் இப்போது மூடப்பட்டதனால் அதில் முதலீடு செய்த வாடிக்கையாளர்கள் பலர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அவர்கள் மிகவும் வேதனையோடு இருக்கின்றார்கள் நீண்ட காலமாக அதற்குரிய சாத்தியமான பதில் கிடைக்க வேண்டும் என்று இதுவரை இல்லாமல் இருக்கின்றது இதையும் விட இன்னொரு விடயம் இந்த ஓய்வாளர்கள் ஓய்வு பெற்றவர்கள் ஓய்வூதியர்கள் அண்மையில் கூட பாராளுமன்றத்தில் முன்பாக அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தார்கள் அவர்கள் தங்களுடைய ஓய்வு ஓய்வு படி உரண்பாட்டினை தவிர்க்க சொல்கின்றார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்கழி மாதம் முப்பத்தி ஓராந்தேதி ஓய்வுக்கு சென்றவருக்கு அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படுகின்றது அடுத்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் தேதி சென்றவர்களுக்கு தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த வேதனம் கொடுக்கப்படுகின்றது கிட்டத்தட்ட ஒரு நாள் பிந்தி சென்றவர்களுக்கு முப்பது ரூபாய் வித்தியாசம் இருக்கின்றது இது பாரிய ஒரு முரண்பாட்டை காட்டுகின்றது அவர்கள் பட்டதாரியாக இருக்கின்றார்கள் நீண்டகாலம் பணியாற்றியவர்களாக இருக்கின்றார்கள் ஒரு நாள் வித்தியாசத்தில் அவர்கள் முப்பது ஆயிரத்தை விளக்கின்றார்கள் இது சமத்துவ சிந்தனை உள்ள இந்த அரசாங்கத்திற்கு இந்த முரண்பாட்டை தீர்க்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது இதையும் விட இன்னும் ஒரு விடயம் இந்த நெடிய கல்மலை என்ற ஒரு இடம் இருக்கின்றது வடமுனையில் காணப்படுகின்றது இது மட்டக்கிழப்பு பிரதேசத்தில் இருக்கின்றது அந்த இடத்தில் உண்மையில் ஒரு பௌத்த குடிமகன் வாழவில்லை அந்த கிலோமீட்டர் கடந்து வந்து அந்த அவர்கள் ஒரு வழிபாட்டு தலத்தை அமைக்கின்றார்கள் அந்த இடத்தில் எந்த குடிமக்களும் அந்த வழிபாட்டுக்குரியவர்கள் இல்லாமல் இருக்கின்றார்கள் இதுதான் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு தெரிய வேண்டும் படுக்கினாரி மலையாக இருந்தால் என்ன தீக்கவாப்பியாக இருந்தால் என்ன அல்லது நெடிய கல் மலையில் அங்க பௌத்த வழிபாட்டு தலம் அது உங்களுடைய காலம் அல்ல ஆகவே இந்த நெடிய கல்மலை வடமுனை மட்டக்களப்பில் புலனர்வையில் இருந்து வருகின்ற மதகுருமார்கள் வழிபாட்டு தலங்களை அமைத்து தேசிய நல்லிணக்கத்திற்கு முரண்பாடான செயலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த விடயங்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் அன்று கூட ஒரு பௌத்த மதகுரு அழகாக சொன்னார் உண்மையை சொன்னார் இந்த குறிப்பாக இந்த குறுந்தூர் மலையில் பௌத்த இடிபாட்டு சின்னங்களை கொண்டு கொட்டிவிட்டு அந்த இடத்தில் அவை இருந்தன என்று சொல்லிப்போட்டு அவர்கள் விகாரிகளை அமைக்கின்ற செயற்பாடுகளை செய்கின்றார் என்பதை அந்த மிகுந்தலை விகாரா விகாராபதி விகாராதிபதி ஒத்துக்கொண்டிருக்கின்றார் எனவே இந்த விடயத்தையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் அதேவேளை இன்னும் பல விடயங்கள் இருந்தாலும் குறிப்பாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை முழுமையான ஒரு வைத்தியசாலையாக அமைக்கப்பட வேண்டும் ஏனென்றால் கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் நோயாளிகளை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது இதைவிட கரடியனாறு மல்வத்த விவசாய அந்த பண்ணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தும் சொல்லப்படுகின்றது அதே போன்று மட்டக்களப்பில் காணப்படுகின்ற மீனவர் கூட்டுத்தாவரம் மூடப்பட்ட நிலையில் இருக்கின்றன அவற்றையும் செய்ய வேண்டும் அன்னமலை பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்துக்களை மக்கள் சொல்லி இருக்கின்றார்கள் எனவே இந்த கருத்துக்களை உங்கள் முன்னிலையில் வைக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது வடக்கு கிழக்கு என்பது யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம் அந்த பிரதேசத்திற்கு விசேடமான கவனம் செலுத்த வேண்டும் அவற்றையும் பத்தோடு ஒன்று பதினொன்றாக கருதாமல் எல்லாவற்றிற்கும் சமம் என்ற அடிப்படையில் கருதாமல் நோய்பட்டிருக்கின்ற பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்களுக்குரிய கவனிஷன்